வாழைத்தண்டு வாழைத்தண்டில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. உடலில் உள்ள கொழுப்பை கரைத்து அடிவயிற்று தொப்பையை குறைக்க உதவுகிறது. இதனால் உடல் எடை குறைகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க இது ஒரு நல்ல உணவாகும். வாழைத்தண்டு சாறு குடிப்பதன் மூலம் சிறுநீரக கற்களை கரைக்க முடியும் என நம்பப்படுகிறது. வெப்ப காலங்களில் உள்ள சூட்டிலிருந்து நிவாரணம் அளித்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. வாழைத்தண்டில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ஏராளமாக உள்ளன. இது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. கோடை காலத்தில் பித்த தோஷம் அதிகரிப்பதால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவது இயல்பானது. ஆனால் வாழைத்தண்டு செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது. உடலில் இருக்கும் நச்சுக்களை நீக்கச் செய்கிறது. இவை நார்ச்சத்து நிறைந்த ப்ரீபயாட்டிக் பண்புகளை கொண்டுள்ளது. மேலும் இதன் கரையாத நார்ச்சத்துக்கள் கழிவுகளை வெளியேற்றுவதை எளிதாக்குகின்றது. இது இரைப்பை குடல் அல்லது செரிமான பாதையில் ஏற்படும் எரியும் உணர்வுகள் மற்றும் அமிலத்தன்மையிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இதில் இருக்கும் பொட்டாசியம் வயிற்றை ஆற்றச் செய்கிறது. கோடையில் செரிமானம் சீராக இருக்க வாழைத்தண்டு சேர்ப்பது பலனளிக்கும். வாழைத்தண்டில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இது இரத்த அழுத்த அளவை நிர்வகிக்கச் செய்யும். இது உடலில் சோடியம் அளவை குறைத்து உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கிறது. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. இதிலுள்ள பொட்டாசியம் கொழுப்பின் அளவையும் இரத்த அழுத்தத்தையும் பராமரிக்கச் செய்வதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இரத்த அழுத்தம் இருப்பவர்கள் கோடையில் வாழைத்தண்டை தவிர்க்காமல் சாப்பிடலாம். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை அடிக்கடி எதிர்கொள்பவர்களுக்கு வாழைத்தண்டு சிறப்பாக உதவும். மேலும் இது டையூரிடிக் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. சிறுநீர் கழிப்பதை ஊக்குவிக்கும், நச்சு நீக்கத்தையும் செய்கிறது. இதன் சாற்றில் டானின், ஆல்கலாய்டுகள், ஃப்ளவனாய்டுகள் போன்ற நன்மை பயக்கும் சேர்மங்கள் உள்ளன. வாழைத்தண்டுகள் வெவ்வேறு வடிவங்களில் உட்கொள்வது சிறுநீர் கற்களின் எடை மற்றும் அளவை குறைக்க உதவும். கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்த வாழைத்தண்டு வைட்டமின் பி சிக்ஸ் நிறைந்தது. மேலும் இதில் பொட்டாசியம், இரும்புச்சத்து உள்ளது. எனவே கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் இது நன்மை பயக்கும். ஆண்டு முழுவதும் ஆரோக்கியமாக இருக்க அடிக்கடி வாழைத்தண்டு சாப்பிட வேண்டும். அசிடிட்டி மற்றும் கேஸ் பிரச்சனையிலிருந்து விடுபட அமிலத்தன்மையால் அவதிப்படுபவர்கள் வாழைத்தண்டை வாரம் இரண்டு முறையாவது உட்கொள்ள வேண்டும். இது உடலில் அமிலத்தின் அளவை கட்டுப்படுத்தி சமநிலையை பராமரிக்கிறது. நெஞ்செரிச்சல், அசௌகரியம் மற்றும் வயிற்றுவலி ஆகியவற்றை குணப்படுத்தவும் இது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது.